பின்னாடி பேசிட்டு வாங்க. முதலாவதாக அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம், புதுப்பட்டி கே அம்பாள் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்மன். இரண்டாவதாக தாயமங்கலம் முத்துமாரி. மூன்றாவதாக தலக்காவூர் வீரபாலா எம்எம்ஏ தெற்கு தலக்காவூர் அழகர்மலையாம்புரம் முத்துக்குமார். நான்காவதாக கீழே உள்ள Sakthi Ambalam Thalakkavur MKS builder engineer Sarathkumar. ஒன்றல்ல இரண்டல்ல போட்டு போட்டா அடுத்தா போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிதான். முதலாவதாக புதுப்பட்டி அம்பாலா போட்டா தாயமங்கலம் முத்து மாரியா, காலாகாபா வீரபாலா அழகர்மலா தலக்கா முத்து குமாரா, தெற்கு தெரா பாகநேரியா கல்லாப்பேட்டையா காரைக்குடியா. கடுமையான போராட்டம் கல்லலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தாயமங்கலம் முத்து மாரியம்மாள், இரண்டாவதாக கீழவல்லவா, மூன்றாவதாக ஹரிகிருஷ்ணன் சேர்வை அமராவதிபுத்தூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா, நான்காவதாக பாகனூர் ஆனந்த் பார்த்திபாய், ஐந்தாவதாக காலாகமாய் வீரபாலா அழகர் மலையான் பிரதார் முத்துக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. டாடாசிரா டாடாசிரா தம்பி அகத்தப்பட்டு காடி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள் தான் போட்டான். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் கேரளா VM Prakash, தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ். இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் கல்லல் சங்கியாதேவர் நினைவு அழகு சோனியா விருந்தினர் SL Saravanan. மூன்றாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் பாகனேரி தலப்பாக்கட்டு தேவராஜன் பறவை ஜவகர். நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் காலாக்கம்மா வீரபாலா தலக்காவூர் முத்துக்குமார் அழகர் மலையான் பிரகாஷ்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆலத்துப்பட்டியா கடுமையா கோட்டலத்தாம்பட்டி மீசை ரவியா குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏரியூர் கொத்தாச்சி அம்பலமா? கடுமையான போராட்டம். அமர் அருண் வேணா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் கண்டனூர் பாளையர் கரும்புரணி காளியம்மா. ஓட்டாளி மாத்தி சரி, ரைட்டு.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனூர் பாளையூரா, கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவியா, கொத்தகுடி குமாரா, அருணா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் கேரளா. இரண்டாவது இடத்தை
ஆ ஆ, போட்டோம். ஐயோ, ஒன்றா கழிப்போம் பொறுமையா. ஆ, போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
ஆ, போட்டோம்.
ஐந்தாவதாக அமராவதி புதூர், ஆறாவதாக கழனி வாசல், ஏழாவதாக மங்கலம், எட்டாவதாக
போட்டோம்.
அம்பலமா, அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலமா, மேல செம்பொன் மாறி வெங்கேசா, மாயமங்கலம் முத்து மாரியா, ஆலத்து கட்டியா, கழனிவாசல் மித்ராதா? ஒன்றல்ல ஆலத்து பட்டியா, சிவகிரி பட்டியா, பொய்யக்கரை பட்டியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான் முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, மல்லம்பட்டி ராசு தேவா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார், துணை சாரதி ஆனார். இரண்டாவதாக கண்டனூர் பாலையூர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் கழனிவாசல் சோழையாண்டவர் துணை மகிழ் மித்ரா. நான்காவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபார். ஐந்தாவதாக அமராவதி வேலுகிருஷ்ணன் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை கே அம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டிகள், 14 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயத்தில் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவியா. முதலில் கொடி எட்டு முதல் பரிசு பெறுவ முதலில் கொடி வந்த சாரதி பரிசை பெறுவதற்கு கொட்டக்குடி குமாரா, பச்சைக்காவடி சுந்தரா, அருணா, கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவியா. அண்ணே டாடா ஓரம் கட்டுக்கணே, கூட விட்டு விட்டுறாம. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, மலம்பட்டி ராசு தேவா, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அம்பா. நான்காவதாக சோலை ஆண்டவன், ஐந்தாவதாக பாகனீர் ஆனந்த் பார்த்திபான், ஆறாவதாக மேலச்சன் பொன்மாரியா, ஏழாவதாக சிவபுரி பட்டியா, எட்டாவதாக கவில் சங்காத்தேவர் நினைவாக அழகு சோனியா வீரர் SPL Saravana. ஒன்றல்ல இரண்டு. ஒன்பதாவதாக காலாக்கம்மாள் வீர பாலா, தளக்காவூர் முத்துக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு குமாரா, அருணா, விளக்கத்தைப்பட்டி ராஜாவா, நேசனா, சுந்தரா. அரங்கம் ஓட்டுறேன் தெரியுமா? அப்புறம் சுத்தர் சுத்தருங்கிற உனக்கு வேண்டியால்தான் சொல்லு. சரி, கடுமையான போராட்டத்துக்கு பச்சை காவடி சுத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி, கோட்டனத்தாம்பட்டி மாமா எதிர்பார்த்த ஆளை காணும். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி, மலம்பட்டி ராசு தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவியா, மலம்பட்டி ராசு தேவர். காரை நிப்பாட்டி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, மலம்பட்டி ராசு தேவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர், இரண்டாவதாக கழனிவாச, மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ண அமராவதி வேலுகிருஷ்ணம்பலம், நான்காவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபா, ஐந்தாவதாக போட்டு போட்டு என்ன இருக்கு? முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டின் உரிமையாளர் கேரளா VM பிரதார். போட்டு தம்பி, போட்ட மாடு வச்சிருந்தா பெரிய பத்திரிக்கா. கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா பார்த்து உட்கார்ந்துட்டா வீட்டுக்கு மாடு வந்துடாமா? பட்டி ராசு தேவா. எங்கனையும் பார்த்து கொடி எங்கனையும் பார்த்து திருப்பிக்கா. மனே திருப்பிக்கலாமா? அங்கனே பாட்டிக்கா, அங்கனே பாட்டிக்கா. நீ நேரம் போயிருக்கா அப்படின்னு பாட்டிக்கிறா. கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, மலம்பட்டி ராசு தேவர், இரண்டாவதாக கழனிவாசர், மூன்றாவதாக அமராவதி புதூர், நான்காவதாக பாகனேரி, ஐந்தாவதாக மேல பொன்பாடி. கடுமையான போராட்டத்தில் ஒரு ஆறாவதாக கல்யாணம்.
ஓ, நம்மால் கொடிக்கு போகிறது மாதிரி திருப்பிட்டாயில. அண்ணே அண்ணே, பொறுமையா பொறுமையா போட்டா இந்த சட்டை காட்டு போவோம். போயிடுச்சு. அமரன் வெளியில் போயிட்டாப்ல. ஆ ஆ
போட்டா பைக் வா, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் பற்றி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மலம்பட்டி ராசுத்தேவா. சிவபுரிப்பட்டி MSPR துணை மூர்த்தி பிள்ளை நினைவாக ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவார். ஆறாவதாக கல்லல் அழகு சோனியா சங்காத்தேவர் நினைவாக SPL Veeraneri Saravana. ஒன்று மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி மலம்பட்டி ராசுத்தேவார். முதலில் கட்டி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மல்லம்பட்டி ராசுத்தேவர் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. முதலில் கொட்டி எதிர்த்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி மலம்பட்டி ராசுத்தேவார். முதல் கொடி முதல் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அமராவதி
அதுலேருந்து வரும்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு
அந்த ஓரம் அந்த ஓரம். ஆ அப்படியே போட்டோம்.
கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி மலம்பட்டி ராசு தேவா. இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணம்பலம் கள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். மூன்றாவதாக கழனிவாசல் சோலையாண்டவர் துணை மயில் மித்ரா. நான்காவதாக பாகனூர் ஆனந்த் கார்த்திகன். ஐந்தாவதாக சிவபுரி பொட்டி ஈழக்குடி காட்டியார். ஆறாவதாக கல்லல் சங்காத்தூர் நினைவாக அழகு சோனியா வீரகிரி எஸ் சரவணா.
போட்டு லைட்டாக போட்டோம்.
ஏழாவதாக காலாஞ்சமாய் வீரபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகளிலே.
தூரம் பந்தயம் பார்க்கிற ஆர்வத்திலே வரிய வரைக்கும் அந்த பைக்கில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. முதமாட்டுக்கு பின்னாடி வர பைக் போயிடலாம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மூர்த்தி ரவி மலப்பட்டி ராஜு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணனா சோலையாண்டவர் துணை மை முத்துரனா
ஓட்டுற அவங்க போக மாட்டேங்கிறாங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகளில் முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி ரவி மலம்பட்டி ராசு தேவா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசி ரவி மலம்பட்டி ராசு தேவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசு தேவா. இரண்டாவதாக ஆனந்த் பார்த்திபான் பாகநேரியா. மூன்றாவதாக மயில் மித்ரான் கழனிவாசல் சோலையாண்டவா.
போக மாட்டேக்கு போவோம்.
அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். பிறகு இரண்டாவதாக பாகநேரி ஆனந்த் பார்த்திபான். முதல் மாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி மல்லம்பட்டி ராசுத்தேவா. அங்கிட்டு ஒரு போயிடுச்சு யாராவது. சரி, இரண்டாவதாக பாகநேரி ஆனந்த் பார்த்திபான். இரண்டாவதாக பாகநேரி ஆனந்த் பார்த்திபான். ஆனந்த் பார்த்திபான் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசி ரவி மலம்பட்டி ராசு தேவர் முதலாவதாக. மூன்றாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஹரிகிருஷ்ணன் சேர்வை பள்ளத்தூர். நான்காவதாக சோலையாண்டவர் துணை மயில் மித்ரான் கழனி வாசால். அந்த விழுந்துருச்சுடா உள்ள அங்கிட்டு. நான் சொல்ல வேண்டிய இருக்கு உனக்கு. டிக்கெட்டா பேனர் பருமாடு மாதிரி போயிருந்தேன் குமாரனே. கொஞ்சம் தாண்டிக்க அண்ணா, கொஞ்சம் தாண்டிக்கிறேன், ஊரை தாண்டிக்கிறேன். முதல் பரிசு வேன் போட்டா. முதல் பரிசு வேன் போட்டு போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசுத்தேவர் கோட்டநத்தம்பட்டி மீசை ரபியா. முதலில் கொட்டி எடுத்த முதல் அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி படிக்க அடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. போட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் போட்டேன், அது தாண்டிதான். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா, மீசை ரவி, மீசை ரவியா.
போட்டோம்.
அண்ணா மாறி போயிருந்தேன் போறேன். முதலில் கொட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு
ஏய் அவர் என்னடா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அமராவதி புதூரா கழனி வாசலா, அமராவதி புதூரா கழனி வாசலா, அமராவதி புதூரா கழனி வாசலா பாக நேரியா. வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வேலைக்கு முன்னாடி தனியா அமராவதி புதூர் மலம்பட்டி ராசு தேவர், கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக அமராவதி புதூர் மேன்மதுவா. இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார்.
எல்லாம் சேர்ந்து.
மூன்றாவதாக மயில் புத்திரன் சோலையாண்டவர் துணை தரணிவாச. நான்காவதாக பாகடி. பைக் வாங்கினேன். சுத்த தமிழ்ல பேச விட்டுறாதீங்க, தூய தமிழ்ல பேசிடுவேன். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, மலம்பட்டி ராசத்தேவா. போச்சு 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 போச்சு. ஐயோ போச்சு மரா. சிவபுரி பட்டியா கார்டன் ஏரியா. பைக் வாங்குறா. பைக் பூரா மூணாம் மட்டும் பைக் நிப்பாட்டிங்களா? என்ன சொல்றீங்க? இவ்வளவு நேரம் சரி பேசாம வந்துக்கிட்டு இருந்தேன். வாங்க, அந்த பல்சர் முன்னாடி வாங்க. உங்களுக்கு பின்னாடி ஒரு பைக் வருவாங்க. முதல் மாடு மல்லம்பட்டி ராசுதேவா, கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். இரண்டாவதாக சோழவாண்டவர் மயில் மித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தார். மூன்றாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். நான்காவதாக பாகனேரி ஆனந்த் பார்த்திபார். ஐந்தாவதாக சிவபுரிப்பட்டி ஈழக்குடிப்பட்டி மூர்த்தி பிள்ளை நினைவாக சங்கப்ப தேவார். முதல் மாடு மல்லம்பட்டி ராசு தேவர், கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. ரெண்டு ஓட்டாரி உள்ளோட்டிய கவனம் வரிசை வெட்டிக்கிறேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு வச்சு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வச்சுன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் அகல ரோடு விரசு வெட்டிக்கிறீங்க. என்னை அவன் மறைச்சு புட்டு அவன் என்னை மறைச்சு சொல்லவே கூடாது. நேருக்கு நேரம் வரசு வெட்டிக்க. போட்டு வேன் போட்டான், வேன் போட்டான். இரண்டாவது பரிசு விரசு வெட்டிக்க. நல்லா எவ்வளவு வேணாலும் இறங்கி ஓடிக்க, விரசு வெட்டிக்க. மாடு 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 ரவீன கொஞ்சம் புடிங்க புடிங்க புடிங்க. அப்படியே ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டு. இரண்டாவதாக சோழையாண்டவர் துணை கல்லடிவாசல். மூன்றாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பலாம். மாடு எடுத்து பிடிச்சுக்க. புடிங்க புடிங்க, மாடு எடுத்து பிடிச்சுக்க.